எல்லாம் நடக்கும். நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளவுதான். அது இருக்க முடியாது நம்மளால. எல்லாத்தையும் நானே செய்யறேங்கிற. எனக்கு எங்க தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை? ஒரு 57 60 வயசு ஆன அப்புறமா பெண்களை பாருங்களேன், கண்கள்ல ஒரு நிரந்தர சோகம் இருக்கும், இல்ல கண்கள்ல ஒரு நிரந்தர கோபம் இருக்கும். வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள், நான் இல்லைன்னா என் வீட்டுல ஒரு வேலை நடக்காது, கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும். நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளவுதான். அது இருக்க முடியாது நம்மளால. எல்லாத்தையும் நானே செய்யறேங்கிற. எனக்கு எங்க தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை? ஒரு 57 60 வயசு ஆன அப்புறமா பெண்களை பாருங்களேன், கண்கள்ல ஒரு நிரந்தர சோகம் இருக்கும், இல்ல கண்கள்ல ஒரு நிரந்தர கோபம் இருக்கும். வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள், நான் இல்லைன்னா என் வீட்டுல ஒரு வேலை நடக்காது, கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும்.